முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி ரொனால்ட் பெரேரா மற்றும் சட்டத்தரணி எராஜ் டி சில்வா ஆகியோர் சட்டமாதிபருடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். சட்டமாதிபரின் உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. சட்டமாதிபர் பாரிந்த ரணசிங்க மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன ஆகியோர் இவ்வாறான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளதாக நியூஸ் ஃபர்ஸ்ட் வினவிய போது தெரிவித்தனர். மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் மற்றும் பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா ஆகியோருக்கும் சட்டமாதிபர் இந்த சந்திப்புக்கு அழைப்பு விடுத்திருந்தார். தமக்கு அறிவிக்காமல் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சிலர் ரணில் விக்ரமசிங்க தொடர்பிலான விசாரணைகளுக்காக பிரித்தானியா நோக்கி பயணித்துள்ளதாக சட்டமாதிபர் பாரிந்த ரணசிங்க நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு குறிப்பிட்டார். இது குறித்து ரணில் விக்ரமசிங்கவின் சட்டத்தரணிகள் சட்டமாதிபருடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். விசாரணைகள் என்பதால் அது தொடர்பில் சட்டமாதிபருக்கு அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதே தமது நிலைப்பாடு என மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் இதன் போது குறிப்பிட்டார். பிரித்தானியாவுக்கு சென்று இது குறித்து ஏன் விசாரணை செய்யவில்லை என கடந்த வழக்கு விசாரணையின் போது முன்னாள் ஜனாதிபதியின் சட்டத்தரணி வினவியதை நினைவு கூர்ந்த மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் அவ்வாறான பின்னணியில் அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொள்வதில் உள்ள சிக்கல் என்னவென கேள்வி எழுப்பியுள்ளார். எனினும் விசாரணைகளின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு அமைய செயற்படுவதாக தெரிவித்து ரணில் விக்ரமசிங்கவின் சட்டத்தரணிகள் கலந்துரையாடலை நிறைவு செய்து அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். பத்து நிமிடங்கள் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றதை சட்டமாதிபர் உறுதிப்படுத்தினார். இதேவேளை ரணில் விக்ரமசிங்க தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் மூவர் கடந்த பன்னிரெண்டாம் தேதி பிரித்தானியாவுக்கு சென்றுள்ளனர். நூற்று அறுபத்தாறு லட்சம் ரூபாவுக்கும் அதிக மக்களின் பணத்தை பயன்படுத்தி தமது மனைவியின் பட்டமளிப்பு விழாவிற்காக தனிப்பட்ட வெளிநாட்டு விஜயம் மேற்கொண்ட குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.